Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவாராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவுல 7 நாட்கள்ல நமக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ரகசியமான ஒரு மந்திரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வியாழக்கிழமை அன்னைக்கு சொல்ல வேண்டிய குபேரருக்கான அதிசக்தி வாய்ந்த மந்திரம்னே சொல்லலாம். அதே சமயம் ரெண்டே வரியில இருக்கக்கூடிய எளிமையான மந்திரம் தான் இது. இது என்ன மந்திரம், யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு செப்டம்பர் மாசம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளைய நாள்ல கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து 7 நாட்களுக்கு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். இப்படி நாளைய நாள்ல இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு வியாழக்கிழமை நாள்ல இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிங்க. கட்டாயமா இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கக்கூடிய நாள் வியாழக்கிழமையா இருக்கணும். அது வளர்ப்பிறையா இருந்தாலும் சரி, தேய்பிறையா இருந்தாலும் சரி, நமக்கு எந்த ஒரு கணக்கும் கிடையாது. வியாழக்கிழமையா இருக்கிறது மட்டும்தான் முக்கியம். இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்லலாம். இன்னைக்கு பணத்தோட தேவை எல்லாருக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கு. பணத்தோட தேவை நாளுக்கு நாள் நமக்கு அதிகமாகிக்கிட்டே தான் போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே தான் போகுது. லட்சத்துல சம்பாதிச்சாலும், கோடியில சம்பாதிச்சாலும், ஆயிரத்துல சம்பாதிச்சாலும் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பண தேவையும் பண கஷ்டமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்படிப்பட்ட பண தேவைய 7 நாட்களுக்குள்ள பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான மந்திரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காக கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். அதே மாதிரி வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, வறுமை விலகிறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவா இருந்தாலும் இந்த மந்திரத்தை 7 நாட்களுக்கு சொல்லி பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் சொல்லலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டாம். இந்த மந்திரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், தொடர்ந்து 7 நாட்களுக்கும் நீங்க சுத்தமா இருக்கணும், நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்க வீட்டுல இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிடுவாங்க, உங்க வீட்டுல கட்டாயம் சமைச்சே ஆகணும்னா பரவாயில்ல, நீங்க நான்வெஜ் சாப்பிடாம இருங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 7 நாட்கள் நாம ஒரு சில விஷயங்களை தியாகம் பண்ணோம்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பர் ஆகிறதுக்கு மொத்தமா 3 லெவல்ல நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். இதுல சிறப்பான ஒரு லெவல் கோல்டு லெவல். இந்த கோல்டு லெவல்ல பாத்தீங்கன்னா பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 வால்பேப்பர் உங்களுக்கு வரும். இந்த வால்பேப்பரை நீங்க காலையிலையும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் ஒரு 5 நிமிஷம் பார்த்தாலே போதும். உங்க வாழ்க்கையில பணவரவுல அதிரடியான மாற்றங்களை நீங்களே கண்கூடா உணர்வீங்க. ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண இந்த வால்பேப்பர் உங்களுக்கு வேணும்னா மெம்பர்ஷிப்பா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மந்திரத்தை ஆரம்பிக்கணும்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 5 மணில இருந்து 8 மணிக்குள்ள நமக்கு குபேர காலம் இருக்கு. இந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லும் போது இன்னமுமே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நாங்க ஆபீஸ்க்கு போறோம், என்னால ஈவினிங் டைம்ல இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதுன்னு சொல்றவங்க பரவாயில்ல, வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில டைம்ல இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீங்க ஆரம்பிக்கக்கூடிய முதல் நாள், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில இந்த மந்திரத்தை சொல்றீங்கன்னா தொடர்ந்து 7 நாட்களுக்கும் காலை நேரத்திலேயே சொல்லுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்கால நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்ல போறீங்கன்னா தொடர்ந்து 7 நாட்களுக்கும் சாயங்கால நேரத்திலேயே இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையை எப்பயும் போல நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வியாழக்கிழமை நாள்ல குபேர விளக்கு ஏத்தி வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி நீங்க குபேர விளக்கு ஏத்தி வைக்கிறீங்கன்னா எப்பயும் போல அந்த விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த குபேர விளக்கு எப்பயுமே வடக்கு திசையை பார்த்து ஏத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த குபேர விளக்க இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய 7 நாட்களுக்கும் தொடர்ந்து நீங்க ஏத்தி வைங்க. இன்னும் ஒரு சிலர் எங்களுக்கு குபேர விளக்கு ஏத்தி வைக்கக்கூடிய பழக்கம் கிடையாது, எங்கிட்ட குபேர விளக்கு கிடையாதுன்னு சொல்லுவீங்க. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. பழைய அகல் விளக்க கூட எடுத்துக்கலாம், புதுசா வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த அகல் விளக்குல மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை வடக்கு திசையை பார்த்து ஏத்தி வச்சுக்கோங்க. நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி தீபம் எரியற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கையே 7 நாட்களுக்கும் நீங்க பயன்படுத்திக்கோங்க.
அடுத்ததா இந்த வழிபாட்டுக்கு நீங்க ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை மறக்காம வைங்க. பொதுவா தினமுமே நம்ம வீட்டுல விளக்கேத்தி வச்சு சாமி கும்பிடும் போது நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை கட்டாயமா வைக்கணும். ஒரு டம்ளர் தண்ணீரையாவது நெய்வேத்தியமா வைக்கணும். அந்த வகையில இந்த வழிபாட்டுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழ வகைகள், ட்ரை ஃப்ரூட்ஸ், டைமண்ட் கல்கண்டு, இப்படி என்ன இருக்கோ அதை நீங்க நெய்வேத்தியமா வச்சு இந்த வழிபாடை செய்யுங்க. ஒரு டம்ளர் பாலை கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். பால் நீங்க நெய்வேத்தியமா வைக்கிறீங்கன்னா அதுல ஏலக்காய் போட்டு காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பாலை நீங்க நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இப்படி உங்க பூஜை அறையை நீங்க ரெடி பண்ணதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முன்னோர்கள் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயார் கிட்டையும் குபேரர் கிட்டையும் மனசு உருகி உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குபேரருக்கான ரகசிய மந்திரத்தை 36 டைம்ஸ், அதாவது 36 முறை நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் சம் தனாதிபாய வித்மகே ராஜராஜாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். ஓம் சம் தனாதிபாய வித்மகே ராஜராஜாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். ஓம் சம் தனாதிபாய வித்மகே ராஜராஜாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் இது. அதனால இந்த மந்திரத்தை இப்ப நான் சொன்ன முறைப்படி தொடர்ந்து 7 நாட்களுக்கு 36 முறை நீங்க சொல்லி பாருங்க. இந்த மந்திரத்தை 36 டைம்ஸ் நீங்க சொன்னதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை மகாலட்சுமி தாயார் கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் பிரசாதமா சாப்பிடலாம். இப்போ பிரார்த்தனை செய்யும் போது ஒரு குறிப்பிட்ட நபருக்காக பிரார்த்தனை செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே தீரணுங்கிற வேண்டுதலை நீங்க குபேரர் கிட்ட வைங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. 7 நாட்களுக்குள்ள எல்லாருக்குமே நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரகசியமான மந்திரங்களையும் தாந்திரிக பரிகாரங்களையும் ஈர்ப்பு விதி பயிற்சிகளையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.